நம்ம இன்றைக்கி வந்து ஊளி மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து கடுகு போட்டுக்கிறோம், கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிறோம். வெந்தயம் வந்து கொஞ்சம் எப்பயுமே கூட தான் போடணும், அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இப்போ வந்து வெங்காயம் போடுறோம். இப்போ வெங்காயம் வந்து இந்த பொன்னிறமாக வந்துருச்சு வெந்து. இந்த நேரத்தில் நம்ம தக்காளியும் வெங்காயம் பச்சை மிளகாயும் வச்சுருக்கோம், அதை போடுறோம். இந்த அளவுக்கு வந்து வெந்தால் போதும். தக்காளி வந்து குழம்புலையே வெந்துடும், தனியாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து நம்ம குழம்பு பொடி போடுறோம். இப்போ கொஞ்சம் புளியை கரைச்சி வச்சுருக்கோம், புளியை ஊற்றுறோம். குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாக வைக்க போகிறோம். இது வரைக்கும் தண்ணி எனக்காகத்தானே வச்சுருப்போம். இன்றைக்கி வந்து நம்ம கெட்டியாக குழம்பு வைக்கிறோம் ஒரு நேரத்துக்கு. இது வந்து உப்பு போடுறோம், தேவையான அளவுக்கு உப்பு. இட்லி தோசைக்கு சாப்பிடணும்னா கொஞ்சம் தண்ணி எனக்கா வைக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு நேரம் சாப்பிட்ற மாதிரி வைக்கிறதுனால கெட்டியாக வைக்கிறேன். சின்ன பாத்திரத்தில் குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாகவே வைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். இதுக்கு வந்து நம்ம தேங்காயெல்லாம் ஊற்ற போகிறதில்ல, தேங்காய் ஊற்றாமல் வைக்கிறோம். ரெண்டு நாள் ஆனாலும் இந்த குழம்பு வந்து கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். நம்ம வந்து மீன் குழம்புக்கு இன்றைக்கி நான் இது வரைக்கும் போட்டதை நான் காட்டலை, ஆனால் போட்டிருக்கேன். இது வந்து குடம்புளி. இந்த குடம்புளியை வந்து நம்ம மீன் குழம்புல போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் போடுறேன். இது வந்து கரையாது, கரைச்சும் ஊற்ற முடியாது. இது அப்படியே தான் கிடக்கும் குழம்புல. நம்ம சாப்பிடும்போது எடுத்து சாப்பிடலாம். இதை மென்று மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நமக்கு அதிகமான புளிப்பை கொடுக்கும். நல்லா வெந்து போனோன்னா குழைவாயிரும், ஆனால் கரைஞ்சி போகாது. இது வந்து நம்ம மென்று சாப்பிட்லாம். இது ஒரு வகை புளி, குடம்புளின்னு சொல்லுவாங்க. அந்த புளி போட்டோம்னா குழம்பு வந்து நல்லா புளிப்பு தன்மை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து நம்ம நல்லா குழம்பு கெட்டியாக வற்றி வந்துக்கிட்டு இருக்கு. மீனை போடுறோம். மீனை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன மீன் தான், ஊளி மீன், வெள்ளை ஊளி இது. இதை வந்து நம்ம இன்றைக்கி கெட்டியாக வைக்கிறதுனால ஒரு சின்ன பாத்திரத்தில் வைக்கிறேன், ஒரு நேரம் சாப்பிட்ற மாதிரி வைக்கிறேன். இது நம்ம நம்ம அடுப்பை குறைச்சி வச்சிட்டோம்னா அப்படியே வற்றிக்கிட்டே கிடக்கும். அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வரும். நம்ம எப்பயுமே மீன் குழம்புக்கு வந்து எண்ணெய் நான் நிறையா தான் ஊற்றுவேன். எண்ணெய் நிறையா ஊற்றுறதுக்கு காரணம் குழம்பு வந்து அப்போ தான் நல்லா பார்க்குறதுக்கே சாப்பிடணும் போல் தோணும். தண்ணி எனக்கா வச்சாலும் நல்லா தான் இருக்கும், அது ஒரு ருசியாக இருக்கும். இது வந்து நம்ம கொஞ்சம் கெட்டியாக வச்சோம் அப்படின்னா ஆள் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்லாம். மீனில் வந்து இது மசாலா ஒட்டிக்கிட்டு இருக்கும். குழம்பு வந்து நல்லா மீனில் ஒட்டிக்கிறோம். எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா உப்பு உரப்புமா நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம மீன் குழம்பு வந்து நல்லா வச்சுருக்கோம், கெட்டியாக வச்சுருக்கேன்.
சின்ன பாத்திரங்கிறதுனால நிறையா இருக்குது. சூப்பராக இருக்குது. இது வந்து எங்கள் ஊர் பக்கமெல்லாம் மீன் குழம்பு நல்லா இருந்துச்சுன்னா தேன் மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம். அப்படித்தான் தேனாக இருக்கும் குழம்பு. அவ்வளவு சூப்பராகவும் நல்லா மணமாகவும், நம்ம தேங்காய் எதுவும் ஊற்றாதனால நல்லா மணமாக நல்லா ருசியாகவும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். மீன் குழம்பு வந்து கெட்டியாக வச்சு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட் தான். நல்லா எவ்வளோ சோறுனாலும் சாப்பிட்லாம், கொஞ்சம் காலம் குழம்பு ஊற்றிக்கிட்டு. ஆனால் நிறையா குழம்பு வச்சோம் அப்படின்னா இட்லி தோசைக்கு ரெண்டு நேரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். இது வந்து நமக்கு ஒரு நேரம் காலியாயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. குழம்பு வந்து அந்த மீனில் வந்து எல்லாமே ஒட்டி நல்லா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.